அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் மூன்றில் கல்வி கண் திறந்தவர் பாடத்திற்கான புத்தக வினா விடைகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தடவை புஸ்தகத்தில் எல்லாமே வந்து முதல் இரண்டு இரண்டு மூன்று பருவங்களுக்கு உண்டான பாடங்கள் எல்லாமே வந்து மாறி மாறி இருக்குது. மூன்றாம் பருவத்தில் இருக்குது, முதல் பருவத்தில் இருக்குது, எல்லாம் புதிய பாடங்கள் ஒன்றிரண்டும் இதில் வந்து கலந்துருக்குது. ஏற்கனவே இரண்டாம் பருவத்தில் இருந்த இந்த பாடம் இந்த தடவை முதல் பருவத்தில் இயல் மூன்றில் வந்திருக்குது. இதனுடைய புத்தக வினா விடைகளை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பள்ளிக்கூடம் செல்லாதற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு கூறிய காரணம் என்ன? ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. பசியின்றி என்பதை பிரித்து எழுதுக. பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுதுகனா படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு சேர்த்து எழுதுகனா காட்டாறு. அடுத்தபடியாக குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என பாராட்டியவர் ஈவே ரா பெரியார். அடுத்து சொற்றொடரில் அமைத்து எழுதுக. வகுப்பு அப்படின்னா நம்ம ரொம்ப ஈஸியானதாக குழந்தைங்க வந்து எழுதிக்கலாம். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். உயர்கல்வி, நான் ஆறா உயர்கல்வி கற்பேன். சீருடை, நான் தினமும் சீருடையில் செல்வேன். மிக எளிதாக நம்மளை வைத்தே எழுதிக் கொள்ளலாம். அடுத்து வந்து காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவைனா மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை தொடங்கினார். ஆகிய நிறுவனங்கள் தொடங்கப்பட்டன. முதல்வராக பொறுப்பேற்றதும் செய்த முதல் பணி என்னென்னா மூடியிருந்த ஆறாயிரம் தொடக்கப் பள்ளிகளை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். அடுத்து சிறுவினாவில் காமராஜரின் கல்விப் பணிகள் குறித்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் மூடியிருந்த பள்ளிகளை துவங்க ஆணையிட்டார். இலவச கல்ல கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றினார். மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களை துவக்கினார். குருவினால் இரண்டாவது கேள்வி பார்த்தோம் இல்லைங்களா? பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், கால்நடை மருத்துவக் கல்லூரி, அது எல்லாமே இந்த ஐந்தாவது பள்ளி பாயிண்டில் வந்துடும். நீங்கள் முதலமைச்சரானால் தம் கல்வி முன்னேற்றத்துக்கு என்னென்ன செய்வீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மாணவர்கள் தங்கள் சொந்த நடையில் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்களோட கற்பனை திறனோட இந்த கேள்விக்கான பதிலே எழுதிக்கலாம். நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.